இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள், டில்லியின் காட்சிகள், பாகம் மூன்று. இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு அன்று நடந்த காட்சி முடிந்தவுடன் மேரி மார்ட்டல் எந்த சோர்வும் இல்லாமல் தனது ஜபமாலையை எடுத்து ஜபமாலை சொல்ல ஆரம்பித்தார். பின்னர் நம் தேவ அன்னை மேரி மார்ட்டலிடம் மூன்று நாட்கள் இருளின் நேரத்தை எதிர்பார்த்து மெழுகுவர்த்திகளை பரிந்துரைத்தார். லூர்தை விட டில்லி பெரிய புனித ஸ்தலமாக மாறும் என்ற தீர்க்க தரிசனம். ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் லூர்ட்ஸுக்கு மேரி மார்ட்டல் யாத்திரை சென்றபோது லூர்ட்ஸில் உள்ள தேவ அன்னையின் சுரூபத்திற்கு முன் மேரி மார்ட்டல் ஆசீர்வதிக்கப்பட்ட தாயின் குரலை கேட்டார். இங்கு பிரார்த்தனை செய்ய உலகெங்கிலும் இருந்து மக்கள் வருவதை காண்கிறாய். ஒரு நாள் டில்லி ஸ்தலம் ஸ்டில் டில்லி ஸ்தலத்துக்கு வரப்போகும் மக்களை ஒப்பிடும்போது இது அதிகம் இல்லை. லூர்து ஒரு சிறிய டில்லியாக மாறும் நாள் வரும் என்று அன்னை கூறினார். இது பதினேழு ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போது அன்று நம் தேவ அன்னை மேரி மார்ட்டிலிடம் லூ லூர்தில் வைத்து கூறியது. வெள்ளிக்கிழமைகளில் ஒரு மணி நேரம் அவர் முன் செலவிட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறார். ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் நம் திரு இருதய ஆண்டவர் மேரி மார்ட்டலிடம் பின்வருமாறு கூறினார். என் மகளே, இந்த நாளிலிருந்து நான் உன்னை என் மக்களுக்கு அருகில் என் இடைத்தரகராக அழைத்துச் செல்கிறேன். வருடத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திவ்ய நற்கருணை பேழை முன் ஒரு மணி நேரம் செலவிட என் குழந்தைகள் ஒவ்வொருவரையும் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு மணி நேரம் ஆராதனையில் செலவிட அழைக்கிறேன். என் திரு இருதயத்திற்கு எதிராக என் சொந்த குழந்தைகளால் செய்யப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரம் செய்ய அழைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்களில் பெரும்பாலானோர் எனக்காக ஒதுக்கப்பட்டுள்ள எனது புனித நாளை பரிசுத்த குறைச்சலாக்குகிறார்கள் மற்றும் பலர் என்னை தூஷிக்கிறார்கள் மற்றும் எனது புனித பந்தியில் வந்து அமருகிறார்கள். சாவான பாவத்தோடு என் பரிசுத்த உடலையும் என் விலைமதிப்பற்ற திரு இரத்தத்தையும் உட்கொள்கிறார்கள். அவர்கள் என்னை ஒரு புதிய வேதனையை சந்திக்க செய்கிறார்கள். இந்த துரதிருஷ்டசாலிகளுக்காக பிரார்த்தனை செய்வது அவசியம். அதன் மூலம் அவர்கள் மனம் மாறுவார்கள். அவர்களுக்காக என் புனித தாயை வேண்டிக் கொள்ள வேண்டும்.
வெள்ளிக்கிழமைகளில் ஒரு மணி நேர ஆராதனை நேரத்தை உருவாக்க நான் ஏழைகளிடமிருந்து தொடங்க வேண்டும் என்று நல்ல இயேசு என்னிடம் கூறினார் என்று மேரி மார்டல் மேலும் அறிவித்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக, என் மகளே, நான் இப்போது உனக்கு கட்டளையிட்ட பணியை நிறைவேற்றுவதை நிறுத்த வேண்டாம். சில நேரங்களில் நீ நிறைய சிக்கல்களையும் சோதனைகளையும் காண்பாய். நீ உன்னையே பார்த்து சிரிப்பாய். நீ சிக்கலில் மாட்டிக்கொள்வாய். என் மகளே, தூஷணத்தை உன் கால்களுக்கு கீழே வை. பூமியிலிருந்து வருகிறவைகளாய் பார்க்கிலும் பரலோகத்திலிருந்து வருகிற யாவற்றுக்கும் அதிக உபத்திரவம் உண்டு. மகளே, நீ தைரியமாயிரு. மன உறுதி கொள். எனது அழைப்புக்கு பதிலளி. வருடத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வர முடியாததற்கு மன்னிப்பு கேட்பவர்களிடம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை வருமாறு கூறு. குறிப்பாக நன்கு தயாராக இருப்பது அவசியம் என்று சொல். என்னை உட்கொள்ள வாருங்கள். எனக்கு என் எனக்கும் என் தந்தைக்கும் பொழியப்படுகிற அனைத்து நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரம் செய்ய வரச்சொல். ஏனெனில் என் தந்தை தண்டிக்க தயாராக இருக்கிறார். இதில் பிரான்ஸ் தான் மிகவும் குற்றவாளியாக உள்ளது. ஏனெனில் அவள்தான் அதிக அருளையும் ஆசிர்வாதங்களையும் பெற்றிருக்கிறாள். அதற்கு பதிலாக நான் நன்றி கெட்டத்தனத்தை மட்டுமே பெற்றிருக்கிறேன். பிரார்த்தனை செய்யவும் தவம் செய்யவும் மனம் மாறவும் மறுத்தால் உலகம் தண்டிக்கப்படும். பிரான்ஸ் தண்டிக்கப்படும். சபைகள் மீதான சட்டம் நிறைவேற்றப்பட்டவுடன் சோதனைகள் வரும். மத சம்பந்தப்பட்டவர்கள் வெளியேற கட்டாயப்படுத்தப்படுவார்கள். திருச்சபைக்கு எதிரான பிளவு உருவாகி வருகிறது. இவ்வாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அன்று கூறினார். சூரியனில் காணப்பட்ட அதிசயம். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஏராளமான யாத்ரீகர்கள் சூரியனில் ஒரு நிகழ்வை கண்டனர். டில்லியில் பிரகாசமான மழை பெய்தது. இருளின் மூன்று நாட்கள். ஞாயிறு ஜூலை ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அன்று இருளின் மூன்று நாட்களை பற்றி கண்ட காட்சி. அனைத்து நெருப்பு பந்துகளும் சூரியனிலிருந்து தொடங்கின. அது சூரியனின் பின்னால் இருந்து வந்ததைப் போல இருந்தது.
அவை சூரியனின் அடிப்பகுதியிலிருந்து தொடங்கிய போது அவை எலுமிச்சைகளை விட சற்று நீளமாக இருந்தன. பின்னர் அவை மேலும் வளர்ந்தன. ஆனால் அவைகள் எங்களை நெருங்கியதும் காணாமல் போய்விட்டன. அவைகள் மிகவும் சிறியதாக மாறும் வரை. அவைகள் பின்னர் ஒரு மீட்டர் அளவில் அங்குமிங்கும் ஆடின. அனைவரும் மூடப்பட்டனர். பிரகாசமான பந்துகள் எண்ணற்ற அளவில் இருந்தன. தீயின் நிறங்கள் சில பச்சையாகவும், சில இளஞ்சிவப்பாகவும், சில அடர் நீலமாகவும், சில கருப்பாகவும், சில மஞ்சளாகவும் எங்களை நோக்கி அதிக எண்ணிக்கையில் வந்தன. மற்றவை எல்லா எல்லா இடங்களிலும் சிதறக் கிடந்தன. நான் சூரியனை அதிகம் பார்த்தேன். குறிப்பாக ஆலயத்தின் மீது விழுவதைக் கண்டபோது அது என்னை மிகவும் காயப்படுத்தியது. என் இதயம் இறுக்கமாக இருந்தது. சூரியனின் கீழ் அழுகின்ற திரை போன்ற ஒன்றை நான் பலமுறை பார்த்தேன். வானில் மேகங்கள் எதுவும் இல்லை. வானம் முற்றிலும் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தது. இருட்டான கருப்பு மட்டுமே சூரியனுக்கு கீழே இருந்தது. அது விரைவில் காணாமல் போய் மீண்டும் தோன்றியது. அப்பொழுது ஒரு குரல், நான் பார்த்த அந்த கருமைதான் மூன்று நாட்களின் இருளாக இருக்கும் என்று சொன்னது. மற்றும் தீப்பிழம்புகள் போல தோற்றமளிக்கும் பந்துகள் பல இடங்களுக்கு நெருப்பாகும். இவ்வாறுதான் வானத்திலிருந்து வரும் நெருப்பு விழும். நாம் தவம் நோன்பு செய்வோம். நாம் இப்போது அவற்றை செய்ய மறுக்கிறோம். ஆனால் நாம் தவமும் நோன்பும் செய்வோம். நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். தெய்வ நீதியின் கர கரத்தை நிறுத்த நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அந்த குரல் திரு இருதயத்தின் குரலாக இருந்தது. நெருப்பு பந்துகள் விழுந்தபோது அந்த குரல் என்னிடம் பின்வருமாறு சொன்னது. இதோ அனைத்து வகையான தண்டனைகளும் வருகின்றன. பின்னர் உங்களை அச்சுறுத்தும் பெரிய துரதிர்ஷ்டங்களும் வரும். தீமையானவர்களின் பாவங்களுக்காக நல்லவர்களும் துன்பப்படுவார்கள். அந்த குரல் மிக கடுமையாக இருந்தது. நான் அந்த கடுமையான குரலை கேட்க விரும்பவில்லை. எவ்வளவு வருத்தமாக இருந்தது அதை கேட்பதற்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பிப்ரவரி முதல் மார்ச் வரை மேரி மார்டல் அவதூறுகளால் தாக்கப்பட்டார். ஆசிர்வதிக்கப்பட்ட நம் தேவ அன்னை பின்வருமாறு கூறினார்.
என் மகளே, நீ அவமானப்படுவாய். நீ வெறுக்கப்படும் ஒரு காலம் வரும். உன்னை சுற்றி பல பிரச்சனைகளை நீ காண்பாய். குழந்தைகள் நிந்தனை செய்கிறார்கள். கடவுளின் புனித பெயர் பெரும்பாலான குடும்பங்களில் மதிக்கப்படுவதில்லை. ஆனால் கடவுள் அவர்களை தண்டிப்பார். என் குழந்தைகளே, நோய்வாய்ப்பட்டவர்கள் குணமடைய பிரார்த்தனை பிரார்த்தனைகளை இரட்டிப்பாக்குங்கள். குறிப்பாக பாவிகளின் மனமாற்றத்திற்காக. வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் நம் தேவ அன்னை மேரி மார்ட்டலிடம் பின்வருமாறு கூறினார்கள். என் மகளே, என் மகளே, நீ தைரியமாயிரு. நீ எப்போதும் உலகத்தாலும் பிசாசாலும் துன்புறுத்தப்படுவாய். நீ சோர்வடையும் போது நீ என்னை கண்ட நினைவுகளுக்குள் செல். பயப்பட வேண்டாம். நான் எப்போதும் உன் அருகில் இருப்பேன். நீ பல தருணங்களில் சோர்வடையும் நேரம் வரும். உன் விசுவாசம் கூட உன்னை விட்டு விலக தயாராக இருக்கும். உன்னை நீயே உறுதிப்படுத்து. அந்த நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. அதுவே நீ புத்துயிர் பெற போதுமானதாக இருக்கும். உன்னை சோதிக்க கடவுளே அதை அனுமதிக்கிறார். என் மகளே, தைரியமாக இரு. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். இன்றைய நாம் இந்த நாம் இன்று கேட்ட அனைத்து இந்த செய்திகளை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு இதை நமக்காக நம்மிடம் மேரி மார்ட்டலிடம் அன்னை கூறியது நம்மை நோக்கி கூறியதாக நினைத்தபடி இந்த வார்த்தைகளை மீண்டும் கேட்போம். அதன்படி சிந்தித்து அன்னை நம்மிடம் செய்ய சொன்னதை செய்வோம். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் ஜெபமாலை குடும்பமாக சொல்லுங்கள். ஆமேன்.